Hi guys, இன்றைக்கி நம்ம ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம். அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறது வந்து நான் க வேனில் போகும்போது சொல்கிறேன். அந்த வேன் வந்து இன்னும் பத்து மணிக்கு வந்துடு. இப்போ டைம் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து மணிக்கு நான் அஞ்சு நிமிஷம் இருக்குது. நான் வேனில் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பாய். இது வந்து கண்டினியூட்டாக வீடியோ போடுறதுக்கு வந்து எந்த விளாகுமே இல்லை. நம்ம எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு அதிகமாக போகிறதும் இல்லை, நம்ம எங்கேயும் ட்ராவல் அதிகமாக எங்கேயும் போகிறதில்ல. வேலைக்கு போகிறங்காட்டிக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறங்காட்டிக்கு மற்றபடி நம்ம இன்னும் ட்ரை பண்ண போகிறது இல்லை. நம்ம எங்கெங்கே போகிறோமோ அது கண்டினியூ கரெக்டாக இந்த மூணு நாளுக்கு ஒருக்கா வீடியோ போட போகிறோம். ஓகே, இப்போ ரெண்டு நாளைக்கு வீடியோ வந்து நான் கரெக்டாக இது பண்ணிவிட்டு இது நான் அடுத்த வீடியோ எடுக்கிறது நான் எடிட் பண்ணி கரெக்டாக கரெக்டாக இருக்குது. அந்த ரெண்டு வீடியோ நான் போஸ்ட் பண்ணி இது வந்து தம்ப்நெயில் எடிட் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. மற்றபடி இல்லை, அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணிடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கோவை பிரதர் கேப்ஸில் அடிச்சிருங்க. கண்டிப்பாக ஒரு Kovai space brother. Okay, கேப்ஸில் அடிச்சிங்க. இல்லை இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சந்தோஷம்தான். மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஏங்க உங்கள் கோயம்புத்தூர் பையங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் விட்டுறாதீங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை கைஸ். Okay bye. At last எப்படியே வந்தாச்சுங்க அந்த இடத்துக்கு ப்ளேஸ் பண்ணி. இந்த வண்டியில் தான் வந்தோம். யாதனி விழா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுக்கிறோம். அப்போ கிளம்ப வேண்டியதாங்க.
ஏப்பா நிறுத்துறதா? ஏ நிறுத்துறதா?
ராகம் பேக்கரி நிற்கிறதுங்களா? அன்னூர் ரோட்டில்.
ஏ ராக பேக்கரியா? ஓகே அன்னூர். ஏப்பா போட்டா
சார், நீங்க அன்னூர்ல இருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு போகுது. கோயில் தான் கொடுத்துட்டு போகணும் சார், எல்லாமே காமிச்சு. ஆமாங்க.
ஹலோ கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வேனில் ஏறி வந்தாச்சு. எப்படியோ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி நாலாக இருக்குது, இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே ரெண்டரைக்கு ஏறணும் திருப்பூரில். ரெண்டரைக்கு ஏறி இங்கே மணி நாலாக இருக்குது, இன்னும் பத்து நிமிஷமுக்கு மூணு ஐம்பதுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வீடு சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் கிரிக்கெட் விளையாட போனால் அந்த கிளிப் எடுத்து போடுறேன், இல்லை அப்படின்னா இதோட கண்டென்ட் அவ்வளோதான். சரி okay guys, bye. Hi hello guys, இப்போ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து முடிச்சாச்சு. அந்த ஃபங்க்ஷனை பற்றி நான் கரெக்டாக எண்டிங்கில் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட வந்தாச்சு. சண்டே சண்டே கிரிக்கெட் விளையாட வந்தால் தான் ஆச்சரியம். கண்டிப்பாக சண்டே விளையாட வந்துடும், கம்பல்சரி வந்துடும்னு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாங்க, டீம் எடுத்து டீமில் எடுத்து பிரிச்சாச்சு. நாங்கள் பவுலிங்கு, அங்கே நிற்கிறீங்களா பேட்டிங்கு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சும்மா வார்ம் அப் தான் போட்டு பார்த்தேன் பவுலிங்கு. சரி வாங்க, இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட் மேட்ச்சு தோற்றுட்டோம். செகண்ட் மேட்ச்சு டார்கெட் முப்பத்தி ஏழு. எப்படி போகுதுன்னு தெரியல. எல்லாம் விளையாண்டுக்கிறோம். கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா செகண்ட் மேட்ச்சில் லாஸ்ட் ஓவரில் பத்து ரன் கொடுத்துட்டேன் நான். இந்த டைம் நாங்கள் ஜெயிச்சே ஆகணும். பேட்டிங் எப்படின்னு தெரியல, பேட்டிங் பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓ, இந்த முன்னாடி போகிற ஒரு பேட்ஸ்மேனு சும்மா அடிக்கிறதும் இல்லை, பின்னாடி வரவர் யாரும் சரியில்லை. கார்த்திங்கிறவ மொக்கையாக்கிறான். ஏன் டீம் ஏன் டீமுக்கு வந்தான்னு தெரியல. எல்லாம் ஒரே மன உளைச்சலுக்காக இருக்குது. ஸோ இந்த இந்த இவர் தான் கார்த்தி, நம்ம ஏரியா கார்த்தி. சரி ஓகே கைஸ், எனக்கு என்னென்னா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் அதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கப்புறம் விளையாண்டு வந்து என்னென்னு சொல்லலான்ட்டு இருந்தேன். சரி ஓகே, அன்னைக்கு நான் அன்னைக்கு நைட் நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வீடியோ எடுக்க முடியல. சரி ஓகே, இன்னைக்கு திங்கக்கிழமை இன்னைக்கு வீடியோ எடுத்து கொஞ்சம் கடைசி பிட்டு ஜாயின் பண்ணி விட்ருவோம், அதுக்காக தான் இன்னைக்கு நான் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். என்னாச்சு அப்படின்னா பத்து மணிக்கு வேணும்னு சொன்னேன். பத்து மணிக்கு வேனு நான் நம்ம ரெடி ஆயாச்சு, நம்மளால் எதுவும் லேட் ஆகக்கூடாது இல்லையா, ரெடி ஆயாச்சு. அப்புறம் மதியம் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் சில விதத்தினால லேட் ஆயிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பத்தரைக்கு தான் வேன் எடுத்தாங்க. பத்து மணினாங்க பத்தரைக்கு தான் வேன் எடுத்தாங்க. அது எல்லா இடத்தையும் சொல்கிறது தான். ஆமாம் பார்த்துக்க, எங்கே போனாலும் சரி பத்து நிமிஷம் முன்னாடி ரெடி ஆகி போனால் வர போகிறேன். ஏன் ஏன் இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி தான். அப்புறம் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு கடைசி உங்களுக்கு வந்து இப்போ ஜாயின் பண்ணி விட்ற அந்த வீடியோவை அதை பாருங்கள். யாருன்னு சொல்ல மாட்டேன், சொன்னால் அவ்வளோதான். நான் தண்டனாக்கா அது எல்லா இடத்துலையுமே ஏங்க வாங்குறீங்க, ஏங்க காசு என்ன கொட்டியே கிடக்குது சொல்லுங்க பார்ப்போம். எல்லா இடத்துலையும் என்ன இப்படி பண்ண என்ன, எல்லாரும் கேட்டால் என்ன ஏன் பண்ணுறது? அது ஒன்று எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் நான் பன்னெண்டரை அங்கே பன்னெண்டரைக்கு அங்கே இறங்கிட்டோம். வேன்லேருந்து இறங்கி அங்கே ஃபங்க்ஷனெல்லாம் கொண்டாடிட்டு அங்கே சாப்பிட்டு, என்ன ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காது குத்து, திருப்பூரில் திருமலை நகர் ரெண்டாவது வீதி அஞ்சாவது வீதியோ அங்கே போனது. அது ஏன் கேட்குறீங்க, திருப்பூர் போயிட்டு அந்த சாந்தி தேட்டர்கிட்ட பக்கால போய் அந்த ஊரை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஐயோ. அப்புறம் அங்கேருந்து ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து அப்புறம் ஒருத்தர் வந்தாங்க.
அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அவங்க ரூட் மேப்லாம் அனுப்புனாங்க, லொக்கேஷன் மேப்லாம் அனுப்புனாங்க. நாங்கள் தான் போய் சேர்றதுக்கு அங்கேருந்து அரை மணி நேரம், அரை மணி நேரம் அரை மணி நேரம் இருக்காது, இருபது நிமிஷம். எங்கள் மாமா டிரைவரே கடுப்பாயிட்டாரு, என்ன மேப் பார்த்துட்டு எப்படி அந்த சிட்டிக்குள்ளே ஓட்டுறது அப்படின்னு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அவர் கோயம்புத்தூர்னா அலசி இருப்பார். It's okay, திருப்பூரங்காட்டிக்கு ஒன்றும் பண்ண முடியல. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மூன்றரைக்கும் மூணு முப்பதுக்கும் மூன்றரைக்கும் என்னமோ வந்துட்டோம். மூணு சாரி ரெண்டுமே ஒன்று தானா, மூணு முப்பத்தஞ்சோ மூன்றரைக்கு என்னமோ வந்துட்டோம். அப்புறம் விளையாடுறதுக்கு போயாச்சு. விளையாடுறதுக்கு போயிட்டு மூணு மேட்ச்சு படுந்தோல்வி. எங்கள் கேப்டனே போங்கடான்ட்டு போயிட்டாரு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் என்ன சொல்லான்ட்டு இருந்த, அவ்வளோதான். மூணு மேட்ச் தோத்துட்டோம் கேவலமாக. ரெண்டே ரெண்டு பேர் தான் விளையாண்டோம். ஒன்று நான், எங்கள் டீம் கேப்டன், அவ்வளோதான். ரெண்டே நம்ம நான் ஒன்று, எங்கள் டீம் கேப்டன் ஒன்று, ரெண்டே ரெண்டு பேர் தான் விளையாண்டோம். மற்றவங்க யார் புவர். நானே ரொம்ப நானே விளையாண்டேன்னா அப்புறம் எப்படி விளையாண்டேன்னு பார்த்துங்க. ரெண்டு கேட்சு ஒரு ஃபோரு. பேட்டிங்கில் ஒன்றுமே பண்ண முடியல. பேட்டிங் எனக்கு கிடைக்கவே இல்லை. முன்னாடி ஒருத்தர் இறங்கினா கொம்மன்னு சொல்லிட்டு காட்டு கொம்பை, அவன் அடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. அவனால தான் ஒன்றும் பண்ண முடியல. ஏ it's okay fine. மற்றபடி வேணும். டேய் சரண் சாரிடா. அப்புறம் ஏன்னா அவன் தான் காட்டு கொம்பை. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை கைஸ். என்ன கை வலிக்குதுப்பா இப்படி வீடியோ எடுத்து. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Kovai brother. Okay bye. வேறு ஏதாவது விட்டுட்டுனா வேறு ஏதாவது விட்டுல. சரி ஓகே பாய்.